மனிதனை விலங்கினின்று வேறுபடுத்தி காட்டுவது ஒழுக்கமே என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. இது போன்றெல்லாம் ஒழுக்கத்தை வலியுறுத்தி இருக்கிறார் திருவள்ளுவர். ஆனால் ஒழுக்கம் என்றால் என்ன விலை என்று கேட்கக்கூடிய அவல நிலை தமிழ்நாட்டில் தற்போது நிலவுகிறது. கோவையை சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஏழு கல்லூரி மாணவர்களால் கூட்டு பலாத்காரத்திற்கு ஆளாகியுள்ள நிலையில் நேற்று திருப்பூர் மாவட்டத்தில் கணவன் மற்றும் குழந்தையுடன் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பெண்ணை கத்தி முனையில் மிரட்டி மூன்று வடமாநில வாலிபர்கள் அவரது கணவர் முன்னே கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாலும் பாலியல் வன்கொடுமை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஆசிரியர்களே மாணவியரை பலாத்காரம் செய்யும் கொடுமைகள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு காரணமாக விளங்குவது ஒழுக்கமின்மை. இந்த ஒழுக்கமின்மைக்கு முக்கிய காரணம் மது விற்பனையும் அளவுக்கு அதிகமான போதைப் பொருட்கள் நடமாட்டமும் தான். மது விற்பனை படிப்படியாக குறைக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு மதுவை ஊக்குவிக்கின்ற அரசாகவும் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திறமையற்ற அரசாகவும் திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய எவ்விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையையும் திமுக அரசு இன்று வரை எடுக்கவில்லை. பெண் காவலர்களே பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாகும் கொடூரம் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை தன் வசம் வைத்திருக்கும் முதலமைச்சர் இனியாவது பாராட்டு மழையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு கள யதார்த்தம் என்ன என்பதை கேட்டு உங்களின் அவல ஆட்சியை தெரிந்து கொள்ளுங்கள். விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு கொஞ்சமாவது சட்டம் ஒழுங்கை சரி பண்ணுங்கள்.